இந்த காலை வேளையிலே உங்களோடு ஆண்டவர் தருகிற வார்த்தை, அந்த தியானத்தை நாம் தியானிக்கும்படியாய் ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுக்கு தருகிற தியானத்துக்காய் நன்றி. எங்களோடு பேசும், எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18வது வசனத்தின் கடைசி வரி, அதைத்தான் இன்றைக்கு தியானமாய் நாம் தியானிக்கப் போகிறோம். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்றால் ஆண்டவருடைய சமூகத்தில் எத்தனை நாட்கள் நீங்கள் காத்திருக்கிறீர்கள்? எத்தனை மாதங்களாய் ஒரு ஜெபக்குறிப்பை சொல்லிவிட்டு ஆண்டவரே எனக்கு இதை நிறைவேற்றி தாரும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறீர்கள்? ஒருவேளை நிறைய நாட்கள் காத்திருந்து காத்திருந்து மனம் சலித்து போனீர்களோ? திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் எனக்கு குழந்தை இல்லையே என்று குழந்தைக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கிறீர்களோ? எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நீங்கள் இதுவரை விடை தெரியாத ஒரு கேள்வியோடு, இதுவரை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வராமல் மறுபடி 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 வேதனையோடு வறுமையோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவ பிள்ளைகளாய் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பாக்கியவான்கள். காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கர்த்தருக்கு காத்திருக்கும் இந்த பழக்கம் நம்முடைய விசுவாசத்தோடு இணைக்கப்பட்டது. ஆதி பக்தர்கள் விசுவாசத்தோடு காத்திருந்தார்கள். அவருக்கு காத்திருக்கிறவர்களை அவர் ஒருபோதும் வெட்கமடைய செய்வதில்லை. அவர்கள் காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போனதும் இல்லை. அவருக்கு நீங்கள் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பாக்கியவான்களாய் மாற்றுவார். ஒருவேளை உங்களுடைய மகள் அல்லது மகன் உங்களுக்கு பிரியமில்லாத காரியத்திலே சொல்பேச்சு கேட்காமல் இருக்கிறானே என்று வேதனையோடு இருக்கிறீர்களோ, அந்த பெற்றோர்களுக்கு இந்த காலை வேளையிலே சொல்கிறார், தைரியமாக இருங்க, காத்திருங்க. அந்த பிள்ளைகளை என் கையில் கொடுத்துட்டு நீங்கள் காத்திருங்க. அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஒரு நாள் காரியங்கள் மாறும். நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.